ராகுல் காந்தி அவர்கள் தான் விஜய் அவர்கள் கிட்ட நீங்க ஒரு கட்சியை ஆரம்பிங்கன்னு சொன்னதாலாம் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அந்த செய்தியெல்லாம் வந்தது. அப்போ ஒரு இணக்கமான பார்வையில தான் அவர் பார்த்துக்கிட்டு இருக்காருன்றதை புரிஞ்சுக்கிறீங்களா?
இதை விட இணக்கமாக ஸ்டாலின் அவர்களோட ரெண்டு பேரும் அண்ணன் தம்பின்னு ரொம்ப உறவாக இருக்காங்களே. வந்து விஜய் விஜய் விஜயோட வந்து ராகுல் காந்திக்கு இருக்கிற இண இணக்கத்தை விட அதிகமான இணக்கத்தோடு சகோதர பாசத்தோடு ஸ்டாலினும் ராகுல் காந்தி இருக்காங்களே.
அப்ப ரெண்டு ரெண்டு பேருமே இணக்கமாக தான் இருக்கு.
ஏன் இந்த சகோதர பாசத்தை விட்டுட்டு அந்த இணக்கத்தை மட்டும் ஏன் சொல்கிறீங்க? அதனால்
இல்லை, ஏன் சொல்றேன்னா சார், இப்போ அண்மையில வந்து மகளிர் உரிமை தொகைக்கான அந்த விழாவானது நடந்திருந்தது இல்லையா? அதுல ராகுல் காந்தி வருவார் அப்படின்னு திமுக எதிர்பார்த்ததாகவும் அதுக்கு எந்த சிக்னலுமே ராகுல் காந்தி கொடுக்கல, அதனால இந்த ஈவெண்ட்டை பன்னெண்டாம் தேதியை நடத்திடலாம்னு அவங்க முடிவுக்கு வந்ததான செய்திகள்லாம் இருக்கு.
இல்லை, இதெல்லாம் தவறான இதுவெல்லாம் தவறான செய்திகள் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
அப்போ அந்த
ஏன்னா அது ஒரு அரசு விழா, அரசின் சார்பில் இந்த திட்டம் ஏற்கனவே நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் விட்டு போன ஒரு பத்து பதினஞ்சு லட்சம் பேரை எடுத்து விடுதிகளுக்கு உள்ளவங்களுக்கு திருப்பி ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. முதலமைச்சரோ டெப்டி துணை முதலமைச்சரோ மந்திரியோ கூட போய் கொடுக்கலாம். அதுக்கு ராகுல் காந்தி கூட்டணி அரசாங்கம் இல்லை, இங்கே திமுக ஆட்சி நடத்துகிற ஒரு ஃபங்க்ஷனில் ராகுல் காந்தி சட்டமன்ற நாடாளுமன்ற எதிர்கட்சி தலைவர்னு கலந்துக்கலாம். பட் அதுக்கு வரணும்னு க ஒன்றும் இவங்க அழைச்ச மாதிரியோ அதுக்கு அவர் மறுத்த மாதிரியோ எனக்கு தெரியலை. அது ஒரு அரசாங்க நிகழ்ச்சியாக அவங்க நடத்துனாங்க, அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது வந்து கரூர் சம்பவம், நாற்பத்தோரு பேர் இறந்து போயிட்டாங்க. ராகுல் காந்தி நாடாளுமன்ற எதிர்கட்சி தலைவர், அவர் வந்து முதலமைச்சர்கிட்ட பேசுகிறாரு. ஆட்சியில் இருக்கிற முதலமைச்சர் முறையில் என்ன நடந்துச்சு, நீங்கள் அரசாங்கத்தின் சார்பில் என்ன நடவடிக்கை எடுத்துறீங்க, அதெல்லாம் கேட்குறாரு. அதே மாதிரி விஜய் அந்த ஸ்பாட்டில் இருந்தவர் சம்மந்தப்பட்டவருங்கிறதுனால அவற்றையும் நீங்கள் என்ன நடந்தது அப்படின்னு அவற்றையும் கேட்குறாரு. அப்போ ஒன்று எப்படி அரசியல் பேசுவோம்? நாற்பத்தொரு பேர் இறந்து துக்கம் விசாரிக்கிற போதோ அல்லது அந்த நிகழ்ச்சியை பற்றி பேசும்போதோ கூட்டணியை பற்றி பேசுகிற அளவுக்கு நாகரிகம் இல்லாத தலைவர் இல்லை ராகுல் காந்தி. யார் யாரும் மனிதாபிமானம் இல்லை யாரும் அந்த நேரத்தில் கூட்டணி பேச மாட்டாங்க. ஸோ அந்த நேரத்தில் கூப்பிட்டு விசாரிச்சுங்கிறதுனால அது ஒரு கூட்டணிக்கு அஸ்திவாரமாக எப்படி கருத முடியும்? அதுக்கு முன்னால் தொடர்பு இருந்திருக்கலாம், இவர் போய் பார்த்துருக்கலாம். பட் ராகுல் காந்தி சொல்லித்தான் அவர் கட்சி ஆரம்பித்தாருங்கிறதெல்லாம் வந்து அபரிமிதமான கற்பனையில் சொல்லப்படுற கருத்து. அதுக்காக யாரோ ஒருத்தர் ராகுல் காந்தி பெரிய தலைவர் தான், தேசிய தலைவர் தான், எதிர்கட்சி தலைவர் தான், அவர் சொன்னதுக்காக ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சிருவாரா? நாளைக்கு கட்சி வேணாங்க மூடுங்கன்னா ராகுல் காந்தி சொல்லிட்டாருன்னு விஜய் மூடிட்டு போயிடுவாரா? இதெல்லாம் வந்து அதீதமான கற்பனைகள். அது அவர் ஒரு சினிமா ஸ்டாரு, நிறையா சம்பளம் வாங்கிட்டு இருந்தார், ஒரு சூப்பர் ஸ்டார் லெவலுக்கு பேசப்படுற ஒருத்தர். அவருக்கு ஒரு ஆர்வம், அரசியல் ஆர்வம் ரொம்ப நாளாக இருந்த மாதிரி தெரியுது. ஒரு கட்சியை அவரே அதை க முடிவு பண்ணி ஆரம்பிச்சிருக்காரு. அதனால் அதுக்கு இன்னார் சொல்லி தான் கட்சி ஆரம்பித்தார். இன்னும் நீங்கள் சொல்கிறது ராகுல் காந்தி சொல்லி ஆரம்பித்தாருன்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இதே மாதிரி இன்னொரு வாதம், பிஜேபி சொல்லி தான் அவர் ஒரு மைனாரிட்டி ஓட்டுகள்லாம் பிரிக்கிறதுக்காக, கிறிஸ்தவர்கள் ஓட்டை இஸ்லாமிய ஓட்டை பிரிக்கிறதுக்காக இது பிஜேபியுடைய பி டீமாக தான் அவர் நிற்கிறாரு. இப்படியும் வாதம் வாதம் பண்ணுறவங்க சொல்கிறவங்க இருக்காங்க. ஸோ எனக்கு என்னமோ இது ரெண்டுலேயும் உண்மை. பிஜேபி சொல்லி தான் அவர் ஆரம்பித்தார்னு நான் நினைக்கல, அல்லது காங்கிரஸ் சொல்லி தான் ஆரம்பித்தார்னு நினைக்கல. அவர் கட்சி அவராக ஆரம்பிச்சிருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன்.